பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Foodie Tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிடி கார கொழுக்கட்டை ப்ரீமிக்ஸ் வந்து நம்ம செய்ய போறோங்க. நம்மளுடைய Foodie Tamizha சேனல்ல ஏற்கனவே நிறைய கொழுக்கட்டை வீடியோல அப்லோட் பண்ணிருக்காங்க. வர விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க அந்த வீடியோல பார்த்துட்டு நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் வேலைக்கு போறோம், லேடிஸ் வந்து வேலைக்கு போறோம், எங்களுக்கு டைமே இருக்கிறது இல்ல, நம்ம கொழுக்கட்டை செய்யறதுக்கு அரிசி ஊற வைக்கணும், ஆட்டணும், இதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஒரு சண்டேல அதாவது லீவ்ல இருக்கும் பொழுது இந்த மாதிரி ப்ரீமிக்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு ஒரு 10 to 15 நிமிஷத்துல பிடி கொழுக்கட்டை நம்ம செஞ்சுக்கலாங்க. அது எப்படி செய்யறது அப்படிங்கறது தான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இன்னைக்கு வந்துட்டு ரெண்டு விதமான பிடி கொழுக்கட்டை ப்ரீமிக்ஸ் நான் வந்து செய்ய போறேங்க. ஒண்ணு வந்து பச்சரிசியில செய்ய போறோம், ஒண்ணு வந்து மில்லட்ஸ்ல செய்ய போறோம். இதுல வந்து சாம, வரகு, திணை இந்த மூணுமே எடுத்திருக்கோம். இந்த மூணுமே வந்துட்டு ஒரு பாத்திரத்துல சேர்த்துட்டு நல்லா 4-5 முறை கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. அது போலவே எடுத்து வச்சிருக்கிற பச்சரிசியும் 4 முறை கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில காய வச்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சரிசியை ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். அது போலவே சிறுதானியங்கள் 3 எடுத்திருக்கோம், சாமை, வரகு, திணை, இது மூணுமே ஒன்னா சேர்த்துக்கலாம். இது கடையில வாங்கின பச்சரிசி தான் எடுத்திருக்கோம். இதை பாத்திரத்துல சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது வந்து திணை அரிசி, சாமை அரிசி, வரகரிசி, இது மூணுமே சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பச்சரிசியை 4 முறை கழுவியாச்சு. அதே போல சிறுதானியத்தை 5 முறை கழுவி இருக்கோம். சிறுதானியத்துல கழுவும் போது கொஞ்சம் அழுக்கு நிறைய வரும், அதனால நிறைய டைம் போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கோம். இதை வந்து காட்டன் துணியில நம்ம பரப்பி விட்டு காய வச்சுக்கலாம்.
இப்ப ரெண்டுமே காய போட்டாச்சு. இது ஒரு நாள் பூரா நல்ல வெயில்ல நல்லா காயட்டும். கொழுக்கட்டை ப்ரீமிக்ஸ்க்கு நம்ம பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சிருந்தோம். அது போலவே சிறுதானியத்தையும் கழுவி நம்ம ஒரு நாள் ஃபுல்லா நல்லா காய வச்சு எடுத்திருக்கோம். இது நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து வடசட்டியில போட்டு லேசா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து ப்ரௌன் ஆகக்கூடாது, லேசா மட்டும் வறுத்து எடுத்துட்டு இதை வந்துட்டு மிக்சி ஜார்ல போட்டு ஒன்னு ரெண்டுமா அரைச்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் காய வச்சு வச்சிருக்கிற பச்சரிசியை வந்து வறுத்துக்கலாம். அதுக்கு அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கலாம். அடுத்ததா சிறுதானியத்தை வறுத்துக்கலாம். இந்த ரெண்டுமே சூடா இருக்குது. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல போட்டு ஒன்னு ரெண்டுமா அரைச்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பச்சரிசியை அரைச்சுக்கலாம். ரவை பதத்துக்கு அரைக்கணும். அடுத்ததா நம்ம வறுத்து வச்சிருக்கிற மில்லட்ஸை வந்து பொடியாக்கிக்கலாம். கார கொழுக்கட்டை ப்ரீமிக்ஸ் செய்ய தேவையான பொருட்கள்: சிறுதானிய மாவு, பச்சரிசி மாவு ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம். அது கூட பார்த்தீங்கன்னா துருவன தேங்காய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், காஞ்ச கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ வந்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாமே வந்து எண்ணெய் இல்லாம ட்ரை ரோஸ்டா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். அடுத்தது வெள்ளை உளுந்து வறுத்துக்கலாம். இது உடைச்ச உளுந்து. அடுத்ததா கடுகு வறுத்துக்கலாம். அடுத்தது காய வச்ச கருவேப்பிலை, அது கூடவே நம்ம கிள்ளி வச்சிருக்கிற வரமிளகாய் ரெண்டையுமே வறுத்துக்கலாம். அடுத்தது துருவி வச்சிருக்க தேங்காயும் வறுத்துக்கலாம்.
இப்போ வறுத்து வச்சிருக்க பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு கொழுக்கட்டைக்குமே, நம்ம சிறுதானிய கொழுக்கட்டைக்கும் சரி, நம்ம அரிசி கொழுக்கட்டைக்கும் சரி, இதுல இருந்து சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ நம்ம கலந்த கலவையை, அதாவது வறுத்த பொருட்களை வந்து நம்ம அரிசி கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதே போல சிறுதானிய கொழுக்கட்டைக்கு நம்ம சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை மாவுக்கு இப்ப வறுத்து வச்சிருக்கிற பொருட்களை நம்ம அரிசி கொழுக்கட்டை மாவுக்கும் நம்ம சேர்த்தியாச்சு. அது போல அடுத்ததா சிறுதானிய கொழுக்கட்டை மாவுக்கும் நம்ம பாதி சேர்த்தியாச்சு. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். இப்ப இதெல்லாத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப ரெண்டு ப்ரீமிக்ஸுமே ரெடி ஆயிடுச்சு. நான் இப்ப வந்து பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். நம்ம இந்த அரிசி மாவுக்கு தேவையான பெருங்காயத்தூளை நம்ம இப்ப சேர்த்துக்கலாம். இது வறுக்க தேவையில்லை. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துறேன். இது வந்து மாவு நிறைய இருக்கனால ஒரு டீஸ்பூன் சேர்த்துறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி மாவு வந்து சூடு ஆறிடுச்சு, நம்ம பாட்டிலில் போட்டுக்கலாம். இப்போ சிறுதானிய கொழுக்கட்டை ப்ரீமிக்ஸ் மாவும் வந்து சூடு ஆறிடுச்சு, அதையும் நம்ம பாட்டிலில் போட்டுக்கலாம். இன்னைக்கு நம்ம கார பிடி கொழுக்கட்டை ப்ரீமிக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. இது வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு வச்சு பிடி கொழுக்கட்டை மாவு செஞ்சிருக்கோம். அது போலவே சிறுதானியத்திலையும் ப்ரீமிக்ஸ் செஞ்சிருக்கோங்க. இந்த ரெண்டு ப்ரீமிக்ஸ்லயும் வந்து நம்ம உப்பு சேர்த்தல. நம்ம வந்து கொழுக்கட்டை செய்யும் போது உப்பு சேர்த்துக்கலாம். எதுக்காக நம்ம உப்பு சேர்த்தல அப்படின்னா, நம்ம ப்ரீமிக்ஸ்ல உப்பு நம்ம அதாவது தூள் உப்பு சேர்த்தும் பொழுது நீங்க கப்புல எடுக்கும் பொழுது கடைசியில உப்பு வந்து தங்கிரும், மேலெல்லாம் உப்பு இருக்காது. கடைசி நீங்க ப்ரீமிக்ஸ் எடுக்கும்போது உப்பா இருக்கும். அதனால இதுல உப்பு சேர்த்தாம நம்ம ப்ரீமிக்ஸ் செஞ்சிருக்கோம். இதை வந்துட்டு ஒரு ட்ரையான ஏர்டைட் கண்டெய்னர் இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஒன்றரை மாசம் வரைக்கும் வச்சு பயன்படுத்த முடியும். எதனால அப்படின்னா இதுல தேங்காய் போட்டிருக்கோம். தேங்காய் இல்லைன்னா 3 மாசம் வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது கிடையாது, நம்ம வெளியவே வச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ரீமிக்ஸை பயன்படுத்தி எப்படி கொழுக்கட்டை செய்யறதுன்னு பார்க்கலாமாங்க. பச்சரிசி மாவுல செஞ்ச கார பிடி கொழுக்கட்டை ப்ரீமிக்ஸை வச்சு நம்ம கொழுக்கட்டை செய்ய போறோம். அது வந்து 1 கப்பு ப்ரீமிக்ஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து 2.5 கப்பு தண்ணியை வந்து இந்த பேன்ல சேர்த்துக்கலாம்.
இந்த தண்ணியில நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு அரை டீஸ்பூன் சேர்த்துறேன். அது கூட நம்ம 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கொழுக்கட்டை ப்ரீமிக்ஸ்ல வந்து ஆயில் எதுவுமே சேர்த்துல, நம்ம செய்யும் போது சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை சிம் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற ப்ரீமிக்ஸை வந்து இதுல சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலரி கொடுத்தோம்னா தண்ணி எல்லாம் இந்த மாதிரி வத்திரும். இப்போ வந்து அடுப்பை சிம் பண்ணிட்டு மூடி போட்டு அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வேக விடலாம். இப்போ மூடி வச்சு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இது நம்ம இறக்கி வச்சு கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனவுடனே நம்ம பிடி கொழுக்கட்டையா பிடிச்சிட்டு ஆவியில வேக வச்சுக்கலாம். சிறுதானியா கொழுக்கட்டை ப்ரீமிக்ஸ் வந்து 1 கப் எடுத்திருக்கோம். இதுக்கு இதே கப்ல 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கும் நம்ம 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெயே இல்லாம கூட கொழுக்கட்டை செய்யலாம், ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும்னு சொல்லலாம். இல்லை கொஞ்சம் நமக்கு வந்து பிடிக்கும்போது ஒட்டாம வரணும்னா கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுக்கும் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த டைம்ல நம்ம ப்ரீமிக்ஸ் சேர்த்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு 3 நிமிஷம் நல்லா கலரி இருக்கிறோம். நல்லா கெட்டியா இருக்கு. இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வேக விடலாம். இப்போ மூடி போட்டு 3 நிமிஷம் வேக வச்சிருக்கோம். இந்த மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறும் பொழுது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சி நம்ம ஆவியில வேக வச்சுக்கலாம். கொழுக்கட்டை மாவு ரெண்டுமே சூடு ஆறிடுச்சு. நம்ம வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம். அது கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம உருண்டை பிடிச்சி அந்த ஸ்டீமர் தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து இப்படி பிடிச்சிக்கலாம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ, உருண்டையா வேணும்னா உருண்டையா பிடிச்சிக்கலாம். இல்லை இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி வேணும்னாலும் இந்த மாதிரி வேணும்னாலும் பிடிச்சிக்கலாம். பிடிச்சி நம்ம ஸ்டீமர் தட்டிலேயே வச்சிடலாம். கையில ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சமா எண்ணெய் தொட்டுட்டு அப்படியே நம்ம பிடிச்சிக்கலாம்.
கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சு வச்சாச்சு. தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இட்லி பாத்திரத்துல வச்சுக்கலாம். இந்த ஸ்டீமர் தட்டை அப்படியே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை வேக வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொழுக்கட்டெல்லாம் நல்லா வெந்திருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்ப நம்ம கார பிடி கொழுக்கட்டை ப்ரீமிக்ஸை பயன்படுத்தி நம்ம கொழுக்கட்டைகளை செஞ்சிருக்கோம் பாருங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. நம்ம சாஃப்டான பிடி கொழுக்கட்டை நம்ம ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டுல வந்து லேடிஸ் எல்லாருமே வேலைக்கு போறோம், எங்களுக்கு டைமே இல்லை, விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னு கூட நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கொழுக்கட்டை மாவு ப்ரீமிக்ஸா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷத்துல வந்து கொழுக்கட்டை ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளா நம்ம செஞ்சுக்கலாம். அதனால ஒரு சண்டே லீவ் இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்க ப்ரீமிக்ஸா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து காரப்பிடி கொழுக்கட்டை வந்து செய்யறது. இது வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லைங்க. நம்ம வீட்டில் காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, ஈவினிங் டைம் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரியும் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அல்லது நைட் டின்னராகவும் நம்ம இதை செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதை வந்து நம்ம பச்சரிசியில செஞ்சிருக்கோம். அடுத்தது வந்து சிறுதானியத்துல கூட செஞ்சிருக்கோம். இது யார் வேணாலும் நம்ம சாப்பிடலாங்க. இந்த மாதிரி கொழுக்கட்டை ப்ரீமிக்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.